அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, தங்கள் ராசி அதிபதி சூரியன் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் பயணிக்கிறார். ராசியின் மீது குருவின் பார்வை விழுகிறது. உடல் அசௌரியம், மனச்சோர்வு இருந்த போதிலும் இறைவன் அனுகிரகத்தினால் எச்செயலையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். பணப்பிரச்சனையும் பிறர் தலையீடுகளும் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். தொழில், வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். எதிர்பாரா வழக்குகளும் உறவினர் பிணக்குகளும் தோன்றும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் பிரச்சனைகள் உண்டு. பணிபுரியும் பெண்களுக்கு அலைச்சல் மிகுந்த பணி அமையும். சிலருக்கு இடமாற்றமும் உண்டு. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் ஆர்வமும் வெற்றியும் காண்பர். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. உறவினர் சந்திப்பு உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.